புத்தம் புது VAlibar Ulagam, புது வசந்த கால துவக்கம். வண்ண வண்ண பூக்களை மலரும் இந்த உலகம் கண்டு மகிழும். நல்ல நல்ல உள்ளங்கள் இணைந்தால் பெரும் சரித்திரம் இன்று நிகழும். சின்ன சின்ன ஆசைகள் வெறுத்தால் சீரான எண்ணம் தோன்றும்.
இனி அச்சம் இல்லையே, மனசோர்வும் இல்லையே, தடை கற்கள் வந்தாலும் படிக்கற்களை மாற்றுவோம். VAlibar Ulagam, இது VAlibar Ulagam, VAlibar Ulagam, இது VAlibar Ulagam.
டா ஏக் ட இர். நான் doctor.
Types of engine. External, EXTERNAL, CE. Next.
Sir,
இல்ல உட்கார்ல, இல்ல பின்னாடி உள்ள பெஞ்சுக்கு போ. கூலிக்கார மகன். இல்ல ஓ அப்ப ரயில்வே ஸ்டேஷன்லயும் பஸ் ஸ்டாண்ட்லயும் கூலி தூக்குறான். நீ எதுக்குல இங்க? நீ கூட போல.
நான் டாக்டருக்கு படிக்க போறேன். நல்லா படிச்சு ஒரு doctor ஆகியே தீருவேன்.
இல்ல என்கிட்டே ஏத்து பேசுறேலா? என்ன தில்லு இல்ல உனக்கு? நீ படிச்சு கிழிப்ப.
நான் நல்லா படிப்பேன் சார். கூலி சுமக்கிற எங்க அப்பாவையும் அம்மாவையும் நான் தூக்கி சுமக்கணும். அதான் சார் என் ஆசை.
கிழிப்பல கிழிப்ப, கழிச்சு போட்ட கந்தனி என்கிட்டயே சவால் விட்டு ஏத்து பேசுறலா? உன்னை நார் நார கிழிச்சு போடல. நான் தங்கதுர வாத்தியார் இல்லல, நான் ஆறுங்கிறத உனக்கு காட்டுறல.
தம்பி, இத கணக்குல சேர்த்துக்கோ. இன்னொரு டீ போடு.
இப்படி கணக்கு வச்சே வாழ்க்கைய ஓட்டுறியே கேசரி பாண்டி.
இந்த கேஷ் பாண்டுக்கு ஊர்ல உள்ள கடைகள்லாம் கணக்கு உண்டு.
பத்து
பேப்பரை படிப்போம். கிராமத்து மண்வாசனைக்கு பெருமை சேர்த்த பூவரசன் மாநிலத்திலேயே இரண்டாவது இடத்தை பிடித்தார். டாக்டருக்கு படிப்பதே என்னுடைய லட்சியம். தன்னுடைய வெற்றிக்கு காரணம்.
என்ன பெத்த ஐயா, நீ எனக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்பா, நான் படிச்சு doctor ஆகி பெரிய அந்தஸ்துக்கு வருவேன். அப்போ உங்களையும் அம்மாவையும் என் கூடவே வச்சுப்பேன்ப்பா.
ஐயா, தாழ்ந்தவங்கிறதுக்காக ஏழை கூலிக்காரன் வயித்துல அடிச்சிட்டார் ஐயா. ஒத்தைக்கு ஒரே புள்ள, என் செல்லத்தை செல்லா காசாக்கிட்டார் ஐயா. கூலிக்காரன் புள்ளனா ஒரு நீதி, பணக்கார புள்ளனா ஒரு நீதியா? எங்க கூக்குரல் மண்ணுல உள்ளவங்களுக்கு கேக்குதோ இல்லையோ, விண்ணுல உள்ள அந்த ஆண்டவருக்கு கேக்கும்யா. என் கண்ணீர் சும்மா விடாது. இது ஒரு பாடமா இருக்கணும். ஏழை ஜனங்க இனி பாதிக்கப்படக்கூடாது. ஆமா, தாழ்ந்தவன் உயர்ந்தவங்கிறது ஒழியணும், ஒழியணும், ஒழியணும். என் புள்ள, என் செல்லம், என் செல்லம்.
ஐயா, 7ஆம் வகுப்பு பி பிரிவில் மாணவர்களுக்கு சரியாக மரியாதை செலுத்தவில்லை. ஆக நான் கண்டித்து விட்டேன்.
எப்பவும் இப்படி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இரும். கம்ப்ளைண்ட் வாத்தியார்னே பேர் வச்சுட்டாங்க பசங்க.
காம்ப்ளான் வாத்தியார் என்று கூறினாலும் பொருத்தமாக இருக்கும். கத்தி கத்தி தொண்டை தண்ணீர் வீணாய் போகிறது.
ஐயா, ஐயா, என் புள்ளையோட கனவு, எதிர்காலம் எல்லாத்தையும் சீரழிச்சிட்டாரு.
யாரது?
இப்போ என் புள்ள இருக்கிற கோலத்தை பாத்தீங்களா?
ஐயா, மனுஷங்களை ஏமாத்திரலாம் ஐயா, ஆனா கடவுளை ஏமாத்த முடியாது ஐயா. அவரு ஏழைகளோட தெய்வம் ஐயா, ஏழைகளோட தெய்வம் ஐயா. என் பிள்ளை இப்ப படிச்சிருந்தானா அவனும் டாக்டருக்கு படிச்சிருந்திருப்பான். என் பிள்ளையோட பேரும் பேப்பர்ல வந்திருக்கும்ல. இந்த ஏழைகளோட கண்ணு சும்மா விடாது, சும்மா விடாது. தங்கதுரை சார், தங்கதுரை சார், சும்மா விடாது.
சரி, அழாதப்பா. வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி. யாரு நீங்கெல்லாம்? ஐயா, நாங்க எல்லாரும் பாரதி கூட படிச்சவங்க தான்யா.
நாங்க எல்லாருமே இப்ப நல்ல அந்தஸ்துல இருக்கோம்.
பாரதிக்கு நேர்ந்த கதி வேற எந்த மாணவனுக்கும் ஏற்படக்கூடாதுயா. அவனுக்கு இப்ப தேவை ட்ரீட்மெண்ட் தான்.
பாரதி நாங்க அழைச்சிட்டு போறோம் ஐயா. அவனுக்கு இப்ப சிகிச்சை தேவை. நாங்கெல்லாம் உங்க பிள்ளைங்க மாதிரி. அவன் நல்லா ஆயிடுவான் ஐயா. ரொம்ப சந்தோஷம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள்.